என்னைக்காவது எவ்வளவு வறட்சி வரட்டும், டாஸ்மார்க்கில் சரக்கு தயாரிக்க தண்ணி இல்லைன்னு எவனாவது சொல்லியிருக்கான்னா அந்த தண்ணி மட்டும் தடையில்லாமல் கிடைக்குது எப்படி? என் அன்பு தம்பி தங்கைகள், அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் சிந்திக்கணும். இங்கிலாந்தின் பொருளாதார மேதை ஜான் ஆண்டனி ஆலன் என்ன சொல்றான்? இந்த ஆசிய நாடுகள் தாண்டா பணத்தையும் தங்கத்தையும் வச்சு பொருளாதாரத்தை மதிப்பிட்டுக்கிட்டு இருக்கான். எவ்வளவு பணம் வச்சிருக்கான், எவ்வளவு தங்கம் வச்சிருக்கான். ரிசர்வ் பேங்க்ல நம்ம நாடுல எவ்வளவு தங்கம், அதுல கூட பல ஆயிரம் கிலோ தங்கம் வித்து விட்டான். இந்த ஆளுங்க ஆட்சி இல்லை, பாரதிய ஜனதா ஆட்சி இல்லை. அதை வச்சு நாட்டின் பொருளாதாரத்தை கணக்கிடுறான். ஆனா ஆசிய நாடுகள், அது ஐரோப்பிய நாடு முழுக்க முழுக்க நீர் பொருளாதார கொள்கைக்கு வந்துருச்சு. தண்ணீர், எவன் அதிகமா தண்ணீர் வளம் வச்சிருக்கானோ அவன் தான் பணக்கார நாடு. அந்த நீர் பொருளாதார கொள்கைக்கு வந்துட்டான். பணத்தை தங்கத்தை எல்லாம் மதிக்கிறது இல்லை. அப்ப நீர் இருக்கிறவன் தான் பணக்காரன். நீங்க எழுதி வைங்கள், உங்கள் மகன் இங்கிருந்து சொல்றேன், இன்னும் பத்து ஆண்டுகளில் உலகத்தில் தங்கம் வைத்திருக்கிறவன், வைரம் வித்திருப்பவன், பெட்ரோல் வைத்து இவனெல்லாம் பணக்காரன் இருக்க முடியாது. எவன் நீர் வச்சிருக்கான், எவன் சோறுக்கு சோறு வச்சிருக்கான், அவன் தான் உலகத்திலே பெரிய பணக்காரனா இருப்பான். என் அன்பு தம்பி தங்கையிலே, அறிவார்ந்த என் பெற்றோர்களே, பிரான்சு ஆரஞ்சு பழத்தை விளைய வச்சு ஏற்றுமதி செய்து எக்ஸ்போர்ட் பண்ணுது. ஒரு பழத்தை அப்படி கையில வச்சுக்கிட்டு பார்க்குறான், தொண்ணூறு லிட்டர் தண்ணியை குடிக்குது, ஒரு பழம் விளைஞ்சு வர்றது. அதை புழிஞ்சா அரை கோவல தண்ணி வர மாட்டேங்குது. அப்ப என்ன யோசிக்கிறான், ஏன்னா தொண்ணூறு லிட்டர் தண்ணியை குடிச்சிட்டு இந்த அரை கோவல கூட தண்ணி வர மாட்டேங்குது, ஸ்டாப் இட்டுன்ட்டான். அங்க பிரான்ஸ்ல ஆரஞ்சு பழம் விளைய வைக்கிறத நிறுத்தி விட்டான். மக்கள் ஆரஞ்சு பழத்துக்கு என்ன செய்யறது? இம்போர்ட் பண்றா, இறக்குமதி பண்றா. எந்த நாடு நாசமா போட்டும்டா, நம்ம நாட்டுல தண்ணி இருக்கணும்டா. இதுதான் நீர் பொருளாதாரம். நல்லா நுட்பமா விளங்கிடணும். இது எந்த மகனும் உனக்கு சொல்லித்தர மாட்டான். சீனா பன்னிக்கறியை விரும்பி சாப்பிட்றான். ஒரு கிலோ கறி சாப்பாட்டு மேசைக்கு வருவதற்கு எட்டாயிரத்தி நானூறு லிட்டர் குடிக்குது ஒரு கிலோ கறி. சீனா என்ன பண்ணுது? நோ பன்னி, பன்னி வளர்க்கறது கிடையாது, ஸ்டாப். இப்ப பன்னிக்கறி எந்த நாட்டில் இருந்தா அது இறக்குமதி செய்டா. அவன் நீர் பொருளாதாரத்துக்கு வந்துட்டான். ஒரு டன் எடையுள்ள காரு, இப்ப காரு இதெல்லாம் ரெண்டு டன் மூணு டன், ஒரு டன் எடையுள்ள கார் தயாரிக்க நாலு லட்சத்தி ஐம்பதனாயிரம் லிட்டர் தண்ணி தேவைப்படுது ஒரு டன். நம்ம சென்னையில தமிழ்நாட்டுல ஹோண்டாய் அப்படின்னு ஒரு கொரியன் நிறுவனம், கொரியன் ட்ரேடு, அவன் பேர் அவன் பேர் தான் ஹோண்டாய். அந்த முதலாளி ஏன் கொரியாவில் இந்த காரை தயாரிக்கல? அதையே நம்ம யாருமே கேட்கல. தமிழ்நாட்டு இளைஞர்கள், இந்திய இளைஞர்களுக்கு வேலை கொடுக்க அந்த கொரியன் கம்பெனி எந்த மாரியாத்தா கோயில மண்டிக்கிட்டு வேண்டிக்கிட்டான்? ஒன்றும் இல்லை.
ஆனா இங்க வந்தா ஏன் வளர்ச்சி? இவன் நம்ம கட்டமைப்பான் வளர்ச்சி. நிலத்தடி நீரை எவ்வளவு வேணாலும் உறிஞ்சிக் கொள்ளலாம். நீ உற்பத்தி செய்யற பொருளை விரைந்து எடுத்து செல்ல நாலு வழி எட்டு வழி சாலை நாங்கள் போடுவோம். என்ன வேணாலும் செய்யலாம். தடையற்ற மின்சாரம் இந்த நிறுவனங்களுக்கு உண்டு. ஆனால் ஏன் என் விவசாயிக்கு உண்டா தடையற்ற மின்சாரம்? இவன் வாய்களே பேசுவான், இலவச மின்சாரம் இலவச மின்சாரம். இடே பைத்தியக்கார பிள்ளைங்க வாடா, முதல்ல மின்சாரம் கொடுறா, அப்புறம் அது இலவசமா இல்லைன்னா அப்புறம் பேசுவோம்.